செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற Jothida Neram டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ragu kethu பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். ragu kethu இரண்டு கிரகங்களும் பொதுவாக இதை சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிழல் கிரகங்களுக்கு உருவம் என்பது எப்பொழுதுமே தெரியாது. இன்னொரு திடப்பொருளின் மீது இந்த கிரகத்தோட நிழல் படும்போதுதான் இந்த கிரகம் இங்கே இருக்கிறது என்று தெரியும், அதால் கண்ணால் தெரியும். ஆனால் இந்த ragu kethu என்றால் என்னவென்றால், சந்திரன் செல்கின்ற பாதை, பூமி செல்கின்ற பாதை, இந்த இரண்டும் வெட்டுப்படுகின்ற இடம்தான் ragu kethu என்று கூறுவார்கள். இந்த நிழல் கிரகங்கள் என்பது நாம் செய்த பாவங்கள் புண்ணியங்கள், அதை தான் நம்ம நிழல்களாக பாவிக்கிறோம். அதாவது நாம் செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன் கொடுப்பவர்கள் இந்த ragu கேதுக்கள். ஆகவேதான் நம்முடைய பாவங்களும் நம்முடைய புண்ணியங்களும் நமக்கு நிழல்களாக வருகின்றது என்பதுதான் இந்த ragu kethu என்பதன் அர்த்தம். ராகு என்றால் பிரம்மாண்டம் என்று பொருள், கேது என்றால் கடைசியான நிலை என்று பொருள். கேள்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது என்றும், அதன் பிறகு நமக்கு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு என்றும் பொருள். அதைத்தான் ragu கேதுக்கள் என்று கூறுகிறார்கள். விசாகம் நாலாவது பாதம், அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்களே பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில் இருந்த ராகுவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை நோக்கி வந்திருக்கிறார். நான்காம் இடத்தில் ராகுவான் என்பது நண்பர்கள் உறவினர்களுக்கும் சிறு சிறு பகைமைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் பிறகு சரியாகும். தாயின் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு, தாய்க்கு உடல் வலிகள் வரும், ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுது. ஏனென்றால் அந்த ராகு குருடைய பார்வை கிடைத்து விடுகிறது. ஆகவே தாய்க்கு உடல் வலிகள் வரும், ஆனால் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து ஓரளவு நன்மைகளை பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை, அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை ராகுவான் பார்வையிடுகிறார். ஆகவே இதுவரை இருந்த உங்கள் நோய்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். வயிறு உபாதை மாத்திரம் அடிக்கடி ஏற்படும். ஆகவே காரமான பொருட்களையும் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய பொருட்களையும் சுகாதாரம் இல்லாத இடங்களிலே சாப்பிடுவதையும் தவிர்த்து விடுவது நல்லது. இந்த மூன்று விஷயங்களில் நீங்கள் அக்கறையாக இருந்து விட்டால் உடல் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்மைகளை அடைவீர்கள். இந்த ராகுவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே மற்றவர்களுடன் வெளியிலே பேசும்போது எச்சரிக்கையாக பேச வேண்டும். அதுவும் முக்கியமாக குடும்ப உறுப்பினருடன் பேசும்போது விவாதங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே கேதுபான் இருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே வேலைப்பளு மிக மிக அதிகமாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் சலிக்காமல் செய்யுங்கள், எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வேலைப்பாடு அதிகமாக இருக்கிறதே என்று இருக்கிற கம்பெனியை விட்டு வெளியே வந்து வேறு வேலை தேடலாம் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் வேறு வேலை கிடைப்பதில் தாமதமாகிவிடும். இரண்டு மூன்று மாதங்களுக்கு வேலை இல்லாத சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே இருக்கின்ற வேலையில் அப்படியே இருப்பதுதான் மிகவும் சிறப்பானது.
உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை கேதுவான் பார்வையிடுகிறார். ஆகவே இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும், இரவு நேரத்தில் டியூட்டி, அதாவது இரவு நேர டியூட்டியை செய்யும் போது அதிகமாக சாப்பிடுவதும் தவிர்த்து விடுவது நல்லது. சிலர் இரவு நேர டியூட்டி என்று சொல்லி நடு இரவில் இரண்டு மணிக்கு மூன்று மணிக்கெல்லாம் நிறைய சாப்பிடுவார்கள். அதை செய்தால் உங்களுக்கு வயிற்றில் கோளாறுகள் என்றால் உங்களுக்கு ஏற்கனவே எட்டாம் இடத்தை கேது பார்வையிட இருப்பதனாலும் எட்டாம் இடத்துல குருபகவான் இருப்பதனாலும் வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதிகமான காரமான அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய நேரம் நேரம் தவிர சாப்பிடுகின்ற அந்த சூழ்நிலைகள்லாம் தவிர்ப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை அந்த கேதுவான் பார்வையிடுவதனால் இரவிலே சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் தொழில்துறையில விருத்தி இருக்கும். ஆனால் கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. தற்சமயம் கடன் வாங்கினால் அதை அடைப்பதற்கு ஓரு வருடங்கள் இரண்டு வருடங்கள் ஆகும். கடன் கொடுத்தால் திரும்பி வருவதில் ஒன்றரை வருடங்களுக்கு பிறகுதான் அந்த கடன் தொகை திரும்பி வரும். ஆகவே கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக மற்றவர்களுக்காக ஜாமீன் போடுவதையும் தவிர்த்துவது நல்லது. ஜாமீன் போட்டால் அந்த பணத்தை நீங்கள் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு, விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அடுத்த வருடம், அதாவது இந்த ragu kethu பெயர்ச்சியின் கடைசி பாகத்திலே அடுத்த வருடத்திலே திருமணம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகளை அப்பொழுது செய்து கொள்ளலாம். அதுவரை உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் மிக நன்றாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஐப்பசி மாதம் மிக மிக சிறப்பானது. என்றால் துலா ஸ்நானம் என்றே ஒரு பெயர் இருக்கிறது. துலா ஸ்நானம் என்றால் துலா மாதம் என்று, அதாவது ஐப்பசி மாதத்திலே நீங்கள் ஸ்நானம் செய்வது, அதுவும் நீர்நிலைகளை ஸ்நானம் செய்வது, புனித நீராடுவது மிகவும் சிறப்பானது. தோஷங்களுக்கு பரிகாரங்கள் கிடைக்கும். ஆக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் துலா மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்திலே தோஷ பரிகாரங்கள் செய்தால் நிச்சயமாக பரிகாரமாகி திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். ஆகவே தோஷங்கள் இருந்தால் ஐப்பசி கார்த்திகை மாதத்திலே பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தைகள் கிடைக்கும். ஒருவேளை குழந்தை உருவானால் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. மேலும் குழந்தைகள் உருவானால் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. பிரயாணங்கள் செய்தால், அதாவது கருத்தரித்த பெண்கள் அதிகம் தூரம் பிரயாணங்கள் செய்தால் கரு களைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஆகவே பிரயாணங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. அதுவும் முக்கியமாக எட்டு மாதங்கள் வரை கருத்தரித்து எட்டு மாதங்கள் வரை பிரயாணங்களை தவிர்த்து விட வேண்டும். அடுத்து வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு வீடு மனை வாங்கலாம். ஆனால் வீடு மனை வாங்கும் போது எந்த விதமான வில்லங்கமும் இல்லாமல் இருக்கிறதா என்று சரிபார்த்து வாங்க வேண்டும். வில்லங்கம் உள்ள வீட்டை நீங்கள் வாங்கிவிட்டால் அதை விற்பதற்கோ அல்லது அங்கே குடியேறுவதற்கோ நிறைய சிரமங்கள், பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். வீடு கட்டுவதிலும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்து போயிடும். விவசாயிகள் எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்களுடைய ஆலோசனையை பெற்று அதன் பிறகு விவசாயிகள் விவசாயம் செய்தால்தான் நல்ல பலன்களை பெற முடியும். இல்லாவிட்டால் விவசாயிகள் நஷ்டத்தையே அடைவார்கள் என்றுதான் இருக்கிறது. உங்களுடைய பயிர்களுக்கு நல்ல விலை கிடைக்காமல் போய்விடும். அதாவது இந்த இப்பொழுது இந்த விலை நன்றாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது, இதையே பயிரிடலாம் என்றால் நீங்கள் பயிரிட்டு அது பயிர் வெளிவரும் போது அதன் விலை குறைந்துவிடும். அதன் மூலமாக சிறு நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மிகவும் எச்சரிக்கையாக விவசாயிகள் இருக்க வேண்டும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் போர் போடுவதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போர் போடுவதுதான் உங்களுக்கு சால சிறந்தது. அப்போதுதான் சுவையான குடிநீர் கிடைக்கும். ஆகவே அதுவரை போர் போடுவதை ஒரு எட்டு மாதங்களை தள்ளி போடுவது மிகவும் சிறப்பானது. வயதானவர்கள் அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடத்துல செல்லக்கூடாது. குறைந்த கூட்டங்கள் இருக்கிற இடத்திலையும் அதிகமாக தண்ணீர் இல்லாத இடத்திலையும் செல்வதுதான் மிகவும் சிறப்பானது. மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நீட் இருந்த மாணவர்கள் மிகவும் அக்கறையுடன் படிக்க வேண்டும். இல்லாவிட்டால் பணம் கொடுத்துதான் நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். ஆகவே மாணவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் படிக்க வேண்டும். நீங்கள் தனியாக படித்தாலும் சரி அல்லது மற்ற மாணவர்களுடன் கூட்டுடன் சேர்ந்து படித்தாலும் சரி மிகவும் எச்சரிக்கையாக படிக்க வேண்டும். அரசியல்வாதிகள் அணிமாற்றம் செய்தும் பிரயோஜனம் இருக்காது. ஆகவே அரசியல்வாதிகள் சில காலம் அரசியலை விட்டு ஒதுங்கியிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதத்துக்கு பிறகு மீண்டும் அரசியலுக்கு வருவதுதான் மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய்தீபம் வைத்து விட்டு வாருங்கள். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு ஒரு வியாழக்கிழமை என்று வஸ்திரதானம் செய்துவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நல்ல பலன்களை பெற்று சந்தோஷத்தை அடைந்து அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று யோகத்தை அடைவார்கள் என்பது உறுதி.